டிங்கர் கோடிங் லேப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெம் லேபுங்கிற கான்செப்டில் பார்த்தீங்கன்னா 10 ஸ்கூலும், ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் 10 school அடாப்ட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதில் 10 ஸ்கூலில் காந்தி மாநகர் ஸ்கூலும் ஒரு பெஸ்ட்டு school நம்மளதில். இதில் நம்ம 10 ஸ்கூலில் நம்ம இந்த ஸ்கூலில் students பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பம்சங்கள் அவன் இந்த 3D பிரிண்டரில் உருவாக்கப்பட்ட பொருட்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. 3D printer அப்படின்னா பேசிக்காக என்ன ஒர்க் பண்ணுது அப்படின்னா, நம்மளோட தேவையான காம்போனன்ட்ஸை நம்ம வந்து டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கிறது தான் 3D printer அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு தேவையான காம்போனன்ட்ஸ் வந்துட்டு நம்மளுடைய சிஸ்டம் கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் மூலிமா open source software, Tinkercad, so SolidWorks, இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் மூலிமா நம்ம டிசைன் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், டைரெக்டாக மிஷினுக்கு இம்போர்ட் கொடுத்து மிஷினை வந்து நம்ம வந்து ரன் பண்ண வைக்கிறோம். ஸோ இந்த 3D பிரிண்டரில் டிசைன் பண்ண பார்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி புத்தா ஸ்டாச்சு students வந்து டிசைன் பண்ணி ஸோ ஆன்லைனில் ட்ராக் பண்ணி டைரெக்டாக பிரிண்ட் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக்கான காம்பனன்ட்ஸ், ஸோ ஒரு ஈஃபில் டவர், தென் அதுக்கப்புறம் ஒரு டாக் ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான காம்பனன்ட்ஸ் லைக் மொபைல் ஸ்டாண்ட், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான காம்பனன்ட்ஸை நம்ம என்ன பண்ணுறாங்க students டிசைன் பண்ணி, ஸோ இந்த டிசைன் மூலயமா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து யூட்டிலைசேஷன் பண்ணுறோம். நம்ம ரீசைக்கிள் பிளாஸ்டிக் மெட்டீரியல் சொல்லுவாங்க. ஸோ இந்த மெட்டீரியல் நேம் வந்து பிஎல்ஏன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. இந்த பிஎல்ஏ ஃபிலமெண்ட் மூலியமா என்ன பண்ணுறோம், ஸோ பிளாஸ்டிக்கை மெல்ட் பண்ணி நம்ம என்ன டிசைன் கொடுக்குறோமோ அந்த டிசைன் வந்து நம்ம ஆக்சிஸ்க்கு ஏற்ற மாதிரி ரொட்டேட் ஆகிட்டு டைரெக்டாக வந்து பிரிண்ட் ஆகும். ஸோ இதுதான் இதோடைய பெஸ்ட் technology.